இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகிறாரு. அதில் அவருக்கு ஃபஸ்ட்டு சொல்ல வேண்டிய வாழ்த்துக்கள் வந்து அவர் வந்து சிறு வயசுலேயே வந்து இந்த பதவிக்கு வர்றது பெரிய விஷயம்.
இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் ஆகிறாரு. இளைஞர்கள்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. இளைஞராக இப்போ துணை முதலமைச்சராக இருக்காரு. நிறைய இளைஞர்களுக்கு நிறைய வழி இப்போவே அவர் கொடுக்குறாரு.
இளைஞர்கள் கையில் வந்திருக்குது. அதே மாதிரி எல்லா துறையிலையும் வந்து எல்லா விஷயங்களும் சிறப்பாக செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எதிர்பார்க்கிறோம்.
தமிழகத்தின் துணை முதல்வராக பதவியேற்பதில் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியுடன் இருக்கிறோம். அதே தருணத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சராக மிக சிறப்பாக பணியாற்றினார் என்பது எவ்வித ஐயமும் இல்லை.
காலை உணவு திட்டம் ம மகளிருக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அந்த மாதிரி எண்ணற்ற உதவிகள்லாம் செஞ்சுன்னு வந்தார். அந்த குடும்பத்துலேருந்து வந்தவர் இன்னும் அதிகமாக செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம்.
எப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆனாரோ அதுக்கு முன்னாடி இருந்த ஒரு இளைஞரணியிலிருந்து மக்களை கொண்டு வந்து இளைஞர்களை கொண்டு வந்து ஒரு நல்வழிப்படுத்தி இன்னைக்கு விளையாட்டுத்துறையில் மேன்மையாக படுத்தியிருக்கார் தமிழகம்.
துணை முதலமைச்சர் அவருக்கு நம்ம சின்னவர் அவர்கள் மிகப்பெரிய பங்காக அவருடைய உழைப்பினால் இந்த தருணத்தில் சின்ன முதல்வர் ஆவதற்கு எங்களுடைய ரொம்ப சந்தோஷமான எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களுக்கு நிறைய பேர் இளைஞர் இளைஞர்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்தபடியாக வந்து ஏற்கனவே வந்து இருந்த அமைச்சர் பொறுப்பில் இருக்கும்போது இளைஞர்களுக்கு நிறைய வந்து விளையாட்டு சாதனங்கள், விளையாட்டு பொருட்கள், விளையாட்டை ஊக்குவித்தல், அது அது போன்ற நிறைய விஷயங்கள் அவர் பண்ணார்.
சின்னவர் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க போறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து தளபதி அவர்களின் வழியில் வந்த குடும்பத்துலேருந்து வராரு. அவர் நல்ல உதவிகள் செய்வாருன்னு நாங்களும் நம்புகிறோம்.
அனுபவம் வந்து பிறவியிலே வர வேண்டியது அனுபவம், அது குழந்தையிலே வந்து அனுபவம். ஏன்னா வாழாடி வாழி அந்த குடும்பத்தினால அந்த அனுபவம் கண்டிப்பாக வந்து ஆகணும்.
அன்பிற்குரிய அண்ணன் உதயநிதி அவர்கள் எந்த செயலை எடுத்தாலும் மிக சிறப்பாகவும் மிகவும் தெளிவாகவும் செயல்படுகின்ற ஒரு ஆற்றல் மறவர். எப்படி என்று சொன்னால், ஒரு ஒற்றை செங்கல்லை காண்பித்து மோடியினுடைய அஸ்திவாரத்தை ஆட்டி வைத்தவர். அதே போல நம்முடைய சனாதன தர்மம் குறித்து ஒரே இரவில் அகில இந்திய தலைவர்களை எல்லாம் தன்னுடைய கருத்தில் நிலைப்பாடாக நின்ற தலைவர் கலைஞருடைய மறு உருவமாக காண்பித்தவர்.
இளைஞர்கள் கையில் தான் வருங்காலத்தில் நாடே இருக்குது. அதில் அண்ணன் உதயநிதி அவர்களை துணை முதல்வர் தேர்ந்தெடுத்ததில் மிகவும் வரவேற்கத்தக்க விஷயம். நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக அதை செலிப்ரேட் பண்ணுறோம்.
விளையாட்டுத்துறையில் எப்படி அவர் வந்து மேன்மேலும் விளையாட்டுத்துறையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாரோ அதே மாதிரி இந்த கலை நிகழ்ச்சியிலையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறத நாங்கள் வந்து இந்த இடத்துல முன்னிலை வச்சு வரவேற்கிறோம்.
விளையாட்டுத் துறையில் மகளிர், ஆண்கள் என்று பெண்கள் என்று பார்க்காமல் சிறப்பாக செயல்பட்டார். மகளிர் குழுக்களுக்கு சிறப்பாக ஊக்கமிட்டார், ஊக்கத்தொகை வழங்கினார்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் நல்லாட்சியில் துணை முதல்வராக பதவியேற்க இருக்கும் எங்கள் சின்னவர் இளைஞரணி செயலாளர் அவர்களுக்கு காடாம்படி திமுக சார்பாகவும் இளைஞரணி சார்பாகவும் துணை முதலமைச்சராகுவதை நாங்கள் வரவேற்கின்றோம்.
எதை செய்தாலும் அவர் சரியாக செய்வார். இந்த பொ இப்போ கொடுக்க போகிற பொ பொறுப்பும் வந்து சரியாக தான் இருக்கும் என்று முடிவு செய்திருக்கிறார் தளபதியார். அதுபோல் வருங்காலம் யாரு கையில் இருக்குதுன்றது தெரிந்தது ஜனங்களுக்கு.
விளையாட்டுத்துறைக்கே இந்த அளவுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும்போது செய்யும்போது துணை முதலமைச்சரானால் மக்களுக்கு நல்லது நல்லா செய்வார். அவர் சிறப்பாக செயல்பட வாழ்த்துக்கள்.
உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னி அவர் கொஞ்சம் ஃபீல்டு ஒர்க் இன்னும் நிறைய பண்ண வேண்டியிருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஆகிறது வந்து எங்களுக்கு சந்தோஷம்தான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்ற பிறகு செயல்பட வேண்டிய எண்ணற்ற சேவைகள் அதிகமாக உள்ளது. அந்த சேவைகளை தற்போதைய முதலமைச்சர் செயல்கின்ற சொல்கின்றபடி அதிகமான வேலைகளில் அதிகமான கவனம் செலுத்தி தனி அக்கறையோடு செயல்படுவார் துணை முதல்வர் அவர்கள்.
துணை முதல்வருக்கு எதிர்காலத்தில் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு இன்னும் வளர்றதுக்கு உதயநிதி அண்ணன் கரெக்டாக தான் இருப்பாங்க. அவருக்கான எந்த சப்போர்ட்டும் பண்ணுவோம் கட்சியிலேருந்து நாங்கள்.
திறம்பட செயலாற்றுனா மக்களுக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லதுங்கிற அடிப்படையில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய துணை முதல்வர் பதவியாக இருக்கிறத நான் மனமாற வரவேற்கிறேன்.
உதயநிதி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார் இன்று. அவர் மென்மேலும் பணி சிறக்க என்ற மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போல் வந்து அவங்க ஏற்கனவே விளையாட்டுத்துறையில் இருக்கிறப்ப வெளியில் வெளி மாநிலங்களத்தில் போய் எத்தனையோ பேர் தங்கப்பதக்கம் அந்த மாதிரி அடிச்சுட்டு வந்திருக்காங்க. இது வந்து திருப்பி நம்ம துணை முதல்வராக அவர் கொடுக்கறனால இருக்க இருக்க இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும்.
கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் பள்ளி மாணவர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் இன்று விளையாட்டுத் துறையிலே பல சாதனைகளை புரிந்து வருகின்றார்.
நல்லா இந்த ஃபார்முலா கார் பந்தயம், ம மற்றபடி பார்த்தீங்கன்னா செஸ் ஒலிம்பியாட்டு மற்றும் இளைஞர் நல மேம்பாட்டுத்துறையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூலில் வந்து எல்லா விளையாட்டுக்கான தேவையான கருவிகள் எல்லாம் வாங்கி போட்டு சிறப்பாக செயல்படுத்திட்டு வர்றாரு.
உதயநிதி ஸ்டாலின் அண்ணா வந்து நிறைய வழிமுறைகளை கொண்டுட்டு வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுத்து இந்த பாரம்பரிய கலை சார்ந்து மக்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் கொடுக்குற மாதிரி நிறைய கிளாஸஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஹாப்பி. அவர் இப்போ துணை முதல்வராக தேர்ந்தெடுக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
தமிழகம் முதன்மையாக இருக்குது. செஸ் சாம்பியன் எல்லாம் எங்கேயோ போயிடுச்சு. அந்த மாதிரி இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர்லாம் நிறைய திட்டங்கள் செய்வார், முதலமைச்சர்கிட்ட நிறைய நம்மளுக்காக எடுத்து சொல்லுவாருங்கிறது ஒரு நம்பிக்கையில் அவர் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்காரு. வாழ்த்துக்கள். பொதுமக்களாக இருந்து அவருக்கு மிகுந்த வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இன்னும் நிறைய செய்யணுங்கிறது கேட்டுக்கொள்கிறேன் நம்ம தமிழக மக்களுக்காக.
ஏற்கனவே அவருக்கு கொடுக்கப்பட்ட துறையை சார்ந்த விஷயங்களையும் அவர் மிக சிறப்பான முறையில செயல்பட்டு கொண்டிருப்பதனாலையும் இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறையை சேர்ந்தவர்களையும் அவருடைய செயல்பாட்டினால இந்தியாவிலேயே முதன்மையாக வரக்கூடிய ஒரு நிலையை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறதுனாலையும் இப்போது அவர் வந்தாலும் துணை முதல்வராக அவர் வந்தாலும் இன்னும் சிறப்பான முறையில அவர் செயல்படுவார் என்பது எங்களுடைய நம்பிக்கை.